அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. திருமணத்தின் போது நிறைய பேர் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம்னு ஒரு விஷயம். இந்த செவ்வாய் தோஷம் உண்மையாலுமே ரெண்டாம் இடத்துல, நாலாம் இடத்துல அப்படின்னு ஒரு சில இடம் இருக்குது. 7, 8, 12 இங்கெல்லாம் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த செவ்வாய் 12 வீடுகளில் எங்கே இருந்தாலும் தோஷத்தை தான் செய்யும். அப்படி இருக்கும்போது சார், இந்த குறிப்பிட்ட இந்த ஸ்தானத்துக்கு மட்டும் தோஷம் சொன்னாங்களே சார் அப்படிங்கிற ஒரு அப்படின்னா உண்மையான விளக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இப்போ அதற்கான அந்த விஷயத்தை டைரெக்டாகவே போயிடலாம். நல்லா கவனிங்க. இப்போது ஒருத்தர் கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க. வேண்டாம், இந்த லக்னத்துக்கு வந்து ஒரு ஆகாதல செவ்வாய், அவர் எந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியாக வருவாரோ அதை மட்டுமே நம்ம பார்ப்போம். சிம்ம லக்னம் போட்டுக்கிட்டேன். இப்போ இங்கே முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து செவ்வாய் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார் வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தார் அப்படின்னா இங்கே வந்து செவ்வாயுடைய வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஒரு முக்கால் பாவர். நல்லா கவனிச்சுக்கணும். நீங்கள் எதை சொன்னாலும் கொஞ்சம் தெளிவாக எடுத்துங்க. செவ்வாய் ஒரு முக்கால் பாவர், அதற்குள்ளார கால் பகுதி சுபருங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார், அந்த வீட்டை கெடுக்கத்தான் செய்வார். அவர் இருக்கிற வீடு நட்பு வீடா, பகை வீடா, அல்லது அவருடைய ஆட்சி வீடா, உச்ச வீடா அப்படிங்கிற பொறுத்து அவருடைய குணநலன்கள் கண்டிப்பாக மாறும். சரி, லக்னம் சிம்ம லக்னம். இந்த லக்னத்துக்கு அவர் ராஜயோக அதிபதி. ஏன்னா 4க்கும் 9க்கும் அதிபதி. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் என்ன செய்யும்னு பாருங்க. ரெண்டாம் இடம்னா என்ன சார்? திருமணம், தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்துல இந்த குடும்பம் அமைக்கிறது இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கு. அப்போ குடும்பத்தை கெடுக்கும். லக்னாதிபதியின் வலிவிற்கேற்ப இங்கே ரெண்டாம் இடம் செயல்படும். சரிங்களா? சரி, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், குடும்பத்தை கெடுக்குது. தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்துல இந்த அமைப்பை கெடுக்கும். சரி, இவர் இந்த இடத்தோட மட்டும் நிற்பாரா? அவருக்கு 3 பார்வை இருக்குல்ல. செவ்வாயுடைய பார்வை 4 7 8. அப்ப அந்த மூணையும் தானே அவர் பார்ப்பாரு. சரி, நல்லா பாருங்க. இங்க இருக்கக்கூடிய செவ்வாயுடைய பார்வை முதல்ல 5ஆம் வீட்டுக்கும், இவருடைய 4ஆம் பார்வை 5க்கும், இவருடைய 7ஆம் பார்வை 8க்கும், இவருடைய 8ஆம் பார்வை 9க்கும் இருக்கும். அப்போ இந்த 3 1 2 3 4 வீடுகளும் பாதிப்படையுமான்னு கேட்டீங்கன்னா இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் இவரின் பார்வை பெரிய அளவில் தோஷத்தை செய்யாது. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு ஒரு லக்னத்துக்கும் செவ்வாய் பகவானுடைய பார்வை பலன் வந்து மாறும். நம்ம பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? சரி, அப்போ அவர் இங்க இருக்கும்போது ஏன் சார் குடும்பத்தை மட்டும் கெடுக்கிறாருன்னு சொல்றீங்க அப்படின்னா, அவர் ராஜயோகாதிபதி தான், இருக்கிற வீடு பகை. புதனுடைய வீட்டுல இவர் இங்க பகைத்தன்மையா இருக்கிறதுனால இந்த வீட்டை அவர் கெடுக்கவே செய்வார். அதனாலதான் இந்த பார்வையும் முழுவதுமாக கெடுக்க முடியாது. 50% இங்கே அவருடைய பார்வை சற்று மாறுதலான பலனை தரும். 50% இந்த பார்வைக்கு யோக பலனும் உண்டு, 50% நெகட்டிவ் பலனும் உண்டு. ரெண்டுமே சேர்ந்துதான் இங்க செய்வார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். சரி, செவ்வாயோடைய பார்வை, செவ்வாய் திசையே வரல, அதை பத்தி நம்ம கவலையே இல்லை. சரி, செவ்வாய் திசை நடக்குது, என்ன பண்ணும்? குடும்பத்துல பிரச்சனை ஆகும், போலீஸ் ஸ்டேஷன், அடிதடி, வம்பு வழக்கு, கோர்ட்டுக்கு போறது, கணவன் மனைவிக்கு இடையில ஒரு தாம்பத்திய பிரச்சனையோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறது, குறுக்க பேசுறது, அவர் என்ன சொல்ல வந்தாலும் அதை தடுக்கிறது, அல்லது வீட்டுக்காரன் என்ன சொல்ல வந்தாலும் இவங்க தடுக்கிறது, வீட்டுல வருமானம் குறையிறது, இதெல்லாம் இந்த 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது கண்டிப்பாக நடக்கும். ஒரு ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் பகையுடைய வீட்டுல இருக்கிறனால இந்த பலன் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இதே லக்னத்துக்கு நல்லா கவனிச்சுங்க. இதே லக்னம் வந்து வேற மாத்திடலாம். இப்ப பாருங்க, மிதுன லக்னம் 2ஆம் இடத்துல செவ்வாய். நம்ம 2ஆம் இடத்துல செவ்வாய் மட்டும் இந்த வீடியோல பார்ப்போம், ஓகேங்களா? இப்போ மிதுன லக்னம் 2ஆம் இடத்துல செவ்வாய். இவருடைய பார்வை அதே மாதிரி வழக்கம் போல 5 7 8 3க்கு தான். ஒரே நிமிஷம். 5 ஓகே, 8 ஓகே, 7 8 ஓகே, 9 ஓகே. அப்போ இந்த 3 வீட்டை தானே செவ்வாய் பார்ப்பார். சரி, செவ்வாய் இந்த லக்னத்துக்கு அவருடைய ஆதிபத்தியம் என்ன? முன்னாடி பார்த்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி பிளஸ் ஓகே. இப்ப பார்க்கக்கூடிய இந்த மிதுன லக்னத்துக்கு அவருடைய ஆதிபத்தியம் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி ஆதிபத்தியம் வருதுன்னு பாருங்க. 6ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் வருவார்.
சரிங்களா? 6 11. அப்போ நல்ல கவனிங்க, செவ்வாய் இந்த லக்னத்துக்கு கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கை கொடுக்கக்கூடிய 6ஆம் பாவத்தையும், 6ஆம் பாவம் இந்த வீடு தான் அவருடைய வீடு. 11ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரம் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வீட்டுக்கும் அதிபதியாக வருவார். அப்ப வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இவரின் செவ்வாயுடைய அமைப்பு இங்க எப்படி வேலை செய்யணும்னு தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இந்த லக்னத்துக்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லை. அப்போ அவர் உட்கார்ந்துருக்கிற இடம் நீசம், அவருக்கு வலு குறைஞ்சிச்சு. 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இந்த ரெண்டு வீட்டுக்குமான அதிபதியான கிரகம் செவ்வாய் நீசம் அடைஞ்சிருச்சு. 6ஆம் அதிபதியின் தோஷத்தை செய்யாது, 11ஆம் இடமான லாபத்தையும் செய்யாது. இந்த ரெண்டு வீட்டினுடைய ஆதிபத்தியம் பாதிப்படையும். ஆனா அவரின் பார்வை, நீச்ச பார்வை 5ஆம் இடத்தை ஒரு பெரிய அளவில் டிஸ்டர்ப் செய்யாது. நல்லா கவனிச்சுக்கணும். இங்க அவர் வந்து நீசம், அதனால அவருடைய பார்வை பலன் இப்படிதான் இருக்கும். சரி, அதே மாதிரி 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ஒரு சின்ன சின்ன விபத்துகளை கொடுத்து, சின்ன சின்ன கண்டங்களை கொடுத்து, சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை கொடுத்து ஜாதகரை தப்பிக்க வைக்கும் லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப. அதன் பிறகு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது அப்பாவுக்கான மருத்துவ செலவினங்களையும் இங்க இருக்கக்கூடிய செவ்வாய் தருவார் அப்படின்னு பார்த்திருக்கோம். சரிங்களா? சரி, ஒரு பகை வீட்டை போட்டேன் செவ்வாய்க்கு, ஒரு நீச்ச வீட்டை போட்டேன், அடுத்து ஒரு உச்ச வீட்டை போடுறேன். இங்கே செவ்வாய் நல்லா கவனிங்க. இங்க வந்து செவ்வாய் வந்து 5 12 தனுசு லக்னம், 5ஆம் அதிபதி அவர் தான், 12ஆம் அதிபதி அவர் தான். அப்போ இங்க இருக்கும்போது அவர் என்ன மாதிரி பலன் செய்வார் அப்படின்னா, ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு திரையத்துக்கும் அதிபதியாகி வரும்போது இங்கே அவர் பரவாயில்லை, நல்லது பண்ணக்கூடிய அமைப்புல இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ செவ்வாய் இந்த வீட்டில் இருக்கும்போது நல்லா கவனிங்க, இவருடைய பார்வை எங்கெங்கே விழும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேரா வழக்கம் போல 5ஆம் இடத்துக்கும், வழக்கம் போல 8ஆம் இடத்துக்கும், வழக்கம் போல 9ஆம் இடத்துக்கு தான் விழும். புரியுதுங்களா? சரி, நல்லா கவனிங்க. செவ்வாய் இந்த லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி உச்சமடைகிறது நல்லது. ஓகேங்களா? ஆனா இந்த உச்சமடைஞ்சு 5ஆம் வீட்டை பார்ப்பது அங்கே பூர்வீகத்துல பிரச்சனையை கொடுத்துரும், குழந்தைகள் சார்ந்த வகையில பிரச்சனையை கொடுத்துரும், குழந்தைங்களால் நம்ம ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையை கொடுத்துரும், ஜாதகருக்கு தலையில அடிபடும், விபத்து நடக்கும், அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சொல்லலாம். சரிங்களா? பூர்வீகத்துல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. அது கோர்ட்டு வழக்குல இருக்கான்னு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. அல்லது கோர்ட்டு வழக்குக்கு போய் அந்த கோர்ட்ல தீர்ப்பாகி அந்த நகல் உங்க வீட்டுல இருக்கான்னு சொல்லி கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்க அவர் உச்சம். ஓகேங்களா? இவரின் பார்வைக்கு இந்த லக்னத்துக்கு எப்படி பலன் இருக்கும்? சரி, அப்படியே அவர் வந்து இந்த லக்னத்துக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். உச்சமடைஞ்சு 8ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியும் தருவார். ஏன்னா அவர் 5ஆம் அதிபதி இல்லையா? நல்ல வளர்ச்சியும் தருவார், நிறைய விரயத்தையும் தருவார், சின்ன சின்ன விபத்துகளையும் கட்டாயமாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கிரகத்துக்குமே வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வலு ரொம்ப முக்கியம். நம்ம அந்த அமைப்புக்கெல்லாம் நம்ம போகல. செவ்வாயுடைய அமைப்புகளில் குறிப்பா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் அவருடைய 4, 7, 8ஆம் பார்வையுடைய அமைப்பை தான் ஒரு குறிப்பிட்ட வீடுகளுக்கு பார்க்குறோம். அப்போ செவ்வாய் இங்க உச்சமடைஞ்சு இங்க 8ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட பங்கம் ஏதாவது ஒன்று இருக்கும், சிறு விபத்துக்கள் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த <clears throat> என்ன செவ்வாயினா தைரியம் வந்து கொஞ்சம் பாதிப்படையும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்க்குறோம். அதன் பிறகு 9ஆம் இடத்தை பார்க்கும்போது அப்பாவுக்கு ஏதாவது மருத்துவ செலவு. நீங்க 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாவே பாருங்க, அப்பாவுக்கு மருத்துவ செலவு, அப்பாவுக்கு கை கால் உடையிறது, கட்டு போடுறது, சரிங்களா, மருத்துவமனையோட தொடர்புல இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கண்டிப்பாக கொடுக்கும். சரி, அதன் பிறகு இப்போ ஒரு உச்சத்தை போட்டுட்டோம், ஒரு நீச்சத்தை போட்டுட்டோம், ஒரு பகையை போட்டுட்டோம், ஒரு நட்பு வீட்டை போடுவோம். செவ்வாய்க்கு நட்பு வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். கடக லக்னம், செவ்வாய் இங்கே சிம்மத்தில், அவருடைய பார்வை 4ஆம் பார்வை இங்கே, 7ஆம் பார்வை இங்கே, 8ஆம் பார்வை இங்கே. ஓகே, சரி, இந்த இடத்துக்குள்ள இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. கடக லக்கணத்துக்கும் அவர் ராஜயோகாதிபதி ஒரு அந்தஸ்துல தான் இருப்பார். ஏன்னா 5க்கும் 10க்கும் அதிபதியான ஒரு அமைப்புக்கு வரும்போது அவர் இங்க 2ஆம் இடத்துல சிம்மம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. இந்த வீட்டுல மட்டும் செவ்வாய் இருக்கும்போது தோஷம் இல்லைங்க, ரொம்ப எடுக்க மாட்டாருங்க. செவ்வாய் தனுசு வீட்லயும் மீன வீட்லயும் இருக்கும்போது எவ்வளவு நல்ல பலனை கொடுப்பாரோ அதை விட 2 மடங்கு பலன் சிம்மத்துல இருக்கும்போது தருவார். சிம்மத்துல செவ்வாய் இருக்கும்போது பிறந்தவங்க பெரும்பாலான பேர் பாருங்க, மெடிக்கல் லைன்ல இருப்பாங்க, மருத்துவர், கண்டிப்பான ஆசிரியர். சரிங்களா? சரி, இப்போ இந்த செவ்வாய் இந்த சிம்மத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து விஏஓ இருக்கிறார் சார், நில அளவு அவர். ஓகேங்களா? அவர் தானே நிலத்துக்கு அவர் தானே சொந்தக்காரரு. அப்போ இந்த செவ்வாய் இந்த வீட்டுல இருக்கும்போது இதை சார்ந்த ஒரு வகையில யோகத்தை தர்றார். இவரின் பார்வை இங்கிருந்து இவர் பார்க்கக்கூடிய இந்த 4ஆம் இடத்தை, அதை 4ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறது. அவ்வளோ பெரிய ஒரு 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 விஷயத்தை கெடுக்கல இந்த 4ஆம் பார்வை. ஏன்னா அவருடைய சொந்த வீட்டை பார்க்கறனால ஒரு பாதிப்பை தரல, அனுபவ ரீதியா சொல்றேன். ஆனா இந்த வீட்டை பார்க்கறாரு பாத்தீங்களா, 8ஆம் இடத்தை இங்க ஒரு பாதிப்பை தராரு.
நாலாம் வீட்டை விட்டுறாரு, மன்னிச்சு விட்டுறாரு. நாலாம் வீட்டையும் ஒன்பதாம் இடத்தையும் மன்னிச்சு விட்டுறாரு. ஆனா எட்டாம் இடத்துல ஒரு பாதிப்பை தராரு. என்ன பாதிப்பு? லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப ஜாதகரை வெளியூரில் நகர்த்துகிறார். திருமண வாழ்க்கையில அந்த அந்த டயத்துல கரெக்டா செட் ஆனாலும் மனைவியுடைய குடும்பத்தோட, ஏன்னா ஏழாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய மனைவி, மனைவி கணவர், இவங்க இந்த கணவர் மனைவியுடைய குடும்பத்துல ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் அவங்களுடைய குடும்பம். அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாரு. அந்த பிரச்சனை பேசி தீர்த்து அதை சமாதானமாயிருது. இருந்தாலும் அந்த பழைய பிரச்சனை நடந்துச்சுல்ல, அன்னைக்கு உன்னை என்னை இப்படி பேசுனாங்கல்ல அப்படிங்கிற ஒரு தன்மையில இந்த வீட்டுல அவர் ஒரு பகையை உருவாக்கவே செய்கிறார். அப்போ எந்த ஒரு கிரகமும் மூன்று பார்வைகள் இருந்தாலும் அந்த கிரகம் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றது, என்ன காரகத்துவங்கள் பெற்றது, எந்த வீட்டில் இருக்குது, அது நட்பு வீடா, ஆட்சி வீடா, உச்ச வீடா, மூலத்திரிகோண வீடா, சமமான வீடா, பகையான வீடா, நீச்ச வீடா அப்படிங்கிற ஒரு கணக்கீடு இல்லாமல் பொத்தாம் பொதுவாக செவ்வாய் இந்த இடத்தில் இருந்தால் அது தோஷம் என்று நம்ம முடிவு செய்யக்கூடாது. அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த செவ்வாயை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். மீண்டும் ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். வழக்கம் போல் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தயவுசெய்து அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும் கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ண வேண்டாம். சந்தேகத்துக்கெல்லாம் எனக்கு கால் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம ஒரே மாதிரி ஒரு அமைப்பில் வந்து இல்லை, அப்பாயின்மெண்ட்டில் இருப்போம், மற்ற வீடியோ ஷூட்டில் இருப்போம், எடிட்டிங்கில் இருப்போம். அதனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கிங்க. 24 மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், எங்கே வெளியில் மீட்டிங் போகாத பட்சத்துக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இவ்வளோ நேரம் கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.